இது ஒரு Nebuliser Machine. அதிகப்படியான சளி தொந்தரவு மற்றும் சுவாச கோளாறு உள்ள மக்களுக்காக இந்த நெபுலைசர் பயன்படுது. குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ வீசிங் இருக்கும் போது டாக்டருடைய பரிந்துரைப்படி இந்த மருந்துகளை மாத்தி கொடுத்து அதை பயன்படுத்துவாங்க. ஆக்சுவலா இது ஒரு கம்ப்ரஸர் மிஷின். அதிகப்படியான அழுத்தத்தோட காற்று அந்த டியூப் வழியா தள்ளும் போது உள்ள ஊற்றப்பட்ட மருந்தானது அது புகையாக மாறுது. அந்த மாதிரி அதிகப்படியான பிரஷர்ல வரும்போது தான் அந்த மருந்து புகையா மாறுது. சரியான வோல்டேஜ்ல ஓடும் போது தான் அதிகப்படியான பிரஷர் அது தரும். அதாவது 180ல இருந்து 230 வோல்டேஜ்குள்ள இருந்துச்சுன்னா சரியான பிரஷரை தரும். சில நேரங்கள்ல கம்ப்ரஸர் ஓடும், ஆனா புகை வராது. அதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா ரொம்ப லோ வோல்டேஜ். இந்த மிஷின் எங்க வீட்டுல எங்க பாப்பாவுக்காக டாக்டருடைய பரிந்துரைப்படி நாங்க பயன்படுத்துறோம். சம்டைம்ஸ் வோல்டேஜ் ரொம்ப லோ வந்துச்சுன்னா இந்த கம்ப்ரஸர் ஓடாது. தென் யூபிஎஸ்ல நாங்க இதை ரன் பண்ணுவோம். சோ சரியா புகை வரும், நாங்க பயன்படுத்திக்குவோம். நிறைய விதமான நெபுலைசர்லயும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. என்கிட்ட கமெண்ட்ல கேட்டிருக்காங்க. சோ அவங்களுக்கான பதிவும் கூட இது. சோ அந்த மாதிரி புகை கம்மியா வரும்போது நீங்க யூபிஎஸ்ல பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பா புகை அதிகமா வரும். வீட்ல யூபிஎஸ் இல்ல ஆனா புகை புடிச்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் இருந்துச்சுன்னா தாராளமா நீங்க டாக்டர் கிட்ட போயிடலாம். சோ இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.